Koo Koo T V.
சரி நண்பர்களே, இந்த கதை அந்தேர் கிராமத்தை சேர்ந்த ஃபேமஸான தலைவரை பத்தினது. அதாவது அந்த ஊர் தலைவர் இரவு ராணி தேவியை பத்தினது. அந்த மொத்த அந்தேர் கிராமத்தையும் அன்பால மனசார நேசிக்கும் தலைவி. தன்னோட கிராமத்து வாசிகள் மேல அவங்களோட அன்பும் நேசிப்பும் ரொம்பவும் உண்மையானது. ஆனா இரவு ராணி தேவி அம்மாவுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு வித்தியாசமான வியாதி. அது என்னன்னா, ராத்திரி சமயத்துல அவங்களுக்கு கண் பார்வை மங்கிடும். அதனால அவங்களால இரவுல எதையுமே பார்க்க முடியாது. பெரிய முதலாளி அம்மா, இந்த உலகத்துல எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. ஆனா உங்களுடைய இந்த பிரச்சனைக்கு எந்த ஒரு தீர்வும் இல்லையே. என்ன பண்ண சொல்ற கமலா? சில பிரச்சனைகளை நம்மளால தீர்க்கவே முடியாது. சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் நிறைய விதமான வைத்தியங்கள் பார்த்தாச்சு. ஆனா எதுவுமே வெற்றி அடையல. இப்ப டாக்டரும் சொல்லிட்டாரு, உங்களோட வியாதிக்கு ஏதாவது ஒரு மிராக்கள் நடந்தாதான் உண்டுன்னு. அது என்னமோ உண்மைதான். அதாவது விதவிதமான வைத்தியங்களை செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் கூட எதுவும் நடக்கலனா அதனால இரவு ராணியோட வியாதி ஏதாவது அதிசயம் நடந்தாதான் சரியாகும். ஆனா இப்படிப்பட்ட வியாதி இருந்தும் இரவு ராணி தேவி அம்மாவோட உழைப்பு அப்புறம் தலைமை திறன்களால அந்த கிராமத்துக்கு முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு. அவங்களுடைய சமயோஜன புத்தி அப்புறம் அவங்களோட சேவை உணர்வுகளால மக்கள் அவங்களுக்கு நிறைய மரியாதையும் அன்பும் செலுத்தினாங்க. எங்கள் தலைவி இரவு ராணி தேவி வாழ்க!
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 ஆனா ஒரு நாள் விசித்திரமா ஒண்ணு நடந்தது. இரவு ராணி தேவியோட வேலைக்காரம்மா கமலா ஏதோ ஒரு முக்கியமான வேலைக்காக தன்னோட கிராமத்துக்கு போயிட்டா. இப்ப இரவு ராணி தேவி வீட்டுல தனியா இருந்தாங்க. ஆனா கவலைப்படுற மாதிரி எதுவும் விஷயம் இல்லதான். தன்னோட கிராமம், தன்னுடைய மக்கள், இரவு ராணி தேவி எப்பவும் போல சாப்பிட்டு படுத்து தூங்கினாங்க. ஆனா அந்த ராத்திரி இரவுல எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுல திருடு நடந்தது. இந்த திருடு அவ்வளவு சுத்தமா நடந்தது. வீட்டுல யாருக்கும் எந்த சத்தமும் கேட்கல. அப்புறம் திருட வந்ததுக்கான அறிகுறியும் காணோம். ஆனா காலையில இரவு ராணி தன்னுடைய வீட்டு நிலைமையை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஐயோ கடவுளே, என்ன இது கொடுமை! என் வீட்டுல திருடு போயிடுச்சு. என்னுடைய விலை உயர்ந்த பொருள் எல்லாமே திருடு போயிடுச்சே. இப்ப நான் என்ன பண்றது? என்னுடைய விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாத்தையும் யாரோ திருடிட்டாங்களே. இரவு ராணியோட குரல் கேட்டதும் உடனே அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஐயோ கடவுளே, இதெல்லாம் யார் செஞ்சிருப்பாங்க?
அதேதான், நம்மளோட இரவு ராணி தேவியோட குறைய யாரோ அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க.
கண்டிப்பா ஏதாவது பேராசை பிடிச்சவன் தான் இதுக்கு பின்னாடி இருக்கணும்.
இரவு ராணி அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. அவனை நாம கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இதை நம்மளால எப்படி செய்ய முடியும்?
நாம இல்லை, போலீஸ். என்ன நடந்தாலும் நாம் அதை பற்றி போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி தான் ஆகணும். போலீஸ் தான் இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க.
சரியா சொன்னீங்க.
இரவு ராணி அம்மா தன்னுடைய நம்பிக்கை கைவிடல. அப்புறம் அவங்க போலீஸ்க்கு போய் ரிப்போர்ட் பண்ணாங்க. போலீஸும் ரிப்போர்ட்டை எழுதிக்கிட்டு விசாரணை பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த சம்பவம் ராணி தேவி அப்புறம் கிராமத்து ஜனங்களுக்கு எச்சரிக்கை ஏற்படுத்துச்சு. பாதுகாப்புல கவனத்தை செலுத்துறது எவ்வளவு முக்கியம்னு. ரொம்ப நாள் கடந்துருச்சு. ஆனா திருடன் கையில கிடைக்கவே இல்லை.
மன்னிச்சிருங்க இரவு ராணி அம்மா, எங்களால் இது வரைக்கும் அந்த திருடனை கண்டுபிடிக்க முடியலை. இருந்தாலும் நாங்கள் எங்களோட முழு முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஏதாவது தகவல் தெரிஞ்ச உடனேயே நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம்.
சரிங்க. இரவு ராணி தேவி போலீஸ்காரங்க சொன்னதை கேட்டுட்டு ரொம்ப வேதனைப்பட்டாங்க. ஆனா பாவம் அவங்க கையில எதுவுமே இல்லை. மெல்ல மெல்ல கிராமம் மொத்தமும் அவங்க அவங்களோட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. போலீஸ் விசாரணையும் தணிஞ்சிருச்சு. இரவு ராணி தேவி அம்மாவும் அவங்களோட அன்றாட வேலைகளில் பிஸி ஆயிட்டாங்க. சில நாட்களுக்கு அப்புறமா ஏதோ ஒரு முக்கியமான வேலைக்காக அவங்க வீட்டு வேலைக்காரி கமலாவோட வெளியே போயிருந்தாங்க. ஆனா ரெண்டு நாளைக்கு அப்புறமா அவங்களும் கமலாவும் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அவங்க பார்த்தாங்க, அவங்க வீட்டுல மறுபடியும் ஒரு திருட்டு நடந்திருந்தது. ஐயோ கடவுளே, ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்குது? மறுபடியும் ஒரு திருட்டா? முதலாளி அம்மா, இங்க பாருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. எப்படி என்னால பொறுமையா இருக்க முடியும் கமலா? உன் கண்ணால நீயே பாக்குறதானே. திருட என் பணம் மொத்தத்தையும் திருடி எடுத்துட்டு போயிட்டான். நாம உடனே இதை போலீஸ்க்கு சொல்லி ஆகணும். போலீஸ்ன்னு சொன்ன உடனே கமலாவோட மூளை வேலை செஞ்சது. அவ இரவு ராணி தேவி அம்மாவுக்கு ஒரு அற்புதமான யோசனை சொன்னான். முதலாளி அம்மா, நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? என்ன கமலா? அது முதலாளி அம்மா, நாம இந்த திருட்டை பத்தி வெளியில சொல்லாம இருந்தா என்ன? அப்படி நம்ம யார்கிட்டயுமே சொல்லலைன்னா அந்த திருடனை எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிச்சிடலாம். என் மாமாவோட கிராமத்துல சர்வ வல்லமை வாய்ந்த ஒரு பண்டிதர் இருக்காரு. கேள்விப்பட்டிருக்க. யாருக்குமே தெரியாதது அவர் கண்ணுக்கு மட்டும் தெரியுமா? நாம ஏன் போய் அவர்கிட்ட உதவி கேட்க கூடாது? அதான் போலீஸ் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கே. இந்த தடவை நாம அந்த பண்டிதர்கிட்ட உதவி கேட்போம். நான் சொல்றது உண்மைதான். அந்த பண்டிதரோட அற்புதமான வழிமுறைகளால இந்த பிரச்சனை கண்டிப்பா தீர்வடைஞ்சிரும். அப்புறம் இரவு ராணி அம்மாவுக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வும் கிடைக்கும். மறுநாள் இரவு ராணி அப்புறம் கமலா யார்கிட்டயும் எதையும் சொல்லாம பண்டிதரை பார்க்க போனாங்க. அந்த பண்டிதரோட ரூபத்துல அவருடைய தெய்வீக ஞானமும் அவரோட சக்தியும் அவர்கிட்ட தெரிஞ்சது. பண்டிதரையா இரவு ராணியை பார்த்ததும் என்ன சொன்னார்னா,
கவலைப்படாத மகளே, எனக்கு தெரியும். உன்கிட்ட இருந்து திருடு போன விலை உயர்ந்த பொருட்களால் தான் நீ இப்போதைக்கு கவலையோடு இருக்க.
உங்களுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் பண்டிதரையா?
எனக்கு எல்லாமே தெரியும். அது மட்டும் இல்லை, எனக்கு இன்னொரு விஷயமும் தெரியும். அந்த திருடங்க எல்லாரும் உன்னோட வியாதியை பயன்படுத்தி தான் இந்த திருட்டை செஞ்சிருக்காங்க.
பண்டிதரையா, அந்த திருடன் யாரு அதையும் சொல்லுங்களேன்.
எனக்கு இப்போ அது யாருன்னு தெரியாது. ஆனால் உன்னோட இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்கிட்ட இருக்கு. இந்தா, இதுதான் அற்புதமான வெள்ளை ஆப்பிள்.
இதனால என்ன நடக்கும் பண்டிதரையா?
இந்த மாய வெள்ளை ஆப்பிளை சாப்பிட்டேன்னா நீ இழந்த உன்னோட கண் பார்வை திரும்பவும் உனக்கு கிடைக்கும். அப்புறம் உன்னால் அந்த திருடங்களை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் எந்த ஒரு திருட்டும் நடக்காம உன்னால் பார்க்கவும் முடியும்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நன்மை உண்டாகட்டும்.
பண்டிதரை பத்தி சொல்லவே வேண்டாம். அவர் இரவு ராணியோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் அதுக்கான தீர்வையும் கொடுத்துட்டாரு. இரவு ராணி அந்த பண்டிதர் கொடுத்த ஆப்பிள சாப்பிட்டாங்க. அப்புறம் அமைதியா படுத்து தூங்கினாங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனா எதுவும் நடக்கல. திடீர்னு இரவு ராணிக்கு ஒரு சலசலப்பு சத்தம் கேட்டுச்சு. இரவு ராணியும் கமலாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து பீரோ இருக்கிற அறைக்கு போனாங்க. அங்க லைட்டை போட்டாங்க. அப்புறம் பார்த்தாங்க, ரெண்டு ரவுடிங்க கொள்ளை அடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கிருந்து ஓடுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. கமலா, கமலா, என் கண்ணுக்கு பார்வை கிடைச்சிருச்சு. எனக்கு கண்ணு நல்லா தெரியுது. பண்டிதர் கொடுத்த அந்த ஆப்பிள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு இப்ப எல்லாம் தெரியுது. இது ரொம்ப நல்ல விஷயம் முதலாளி அம்மா. உங்களுக்கு கண் பார்வையும் கிடைச்சிருச்சு. இந்த திருடனுங்களும் பிடிபட்டுட்டானுங்க. திருட்டு பசங்க கிடைச்சிட்டானுங்க, திருட்டு பசங்க கிடைச்சிட்டானுங்க.
திருட்டு பசங்க கிடைச்சிட்டானுங்க, பசங்க கிடைச்சிட்டானுங்க.
இரவு ராணி அப்புறம் கமலாவோட குரலை கேட்டுட்டு கிராமத்து ஜனங்க எல்லாரும் இரவு ராணியோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் அந்த ரெண்டு திருடனுங்களும் பிடிச்சு நல்லா அடிச்சாங்க.
எங்களை மன்னிச்சிருங்க, எங்களை மன்னிச்சிருங்க.
கிராமத்து ஜனங்க அந்த திருடனுங்களை அடிச்சு உதைச்சிட்டு இருந்தாங்க. அப்ப போலீஸ் அங்க வந்துட்டாங்க. அவங்க அந்த திருடனுங்களை வந்து பிடிச்சாங்க. சில கேள்விகளுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது, அந்த ரெண்டு திருடனுங்களும் கிராமத்து கோயிலுக்கு வெளியில உட்கார்ந்துருக்கிற ரெண்டு பிச்சைக்காரர்கள். அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் யாரோ பேசிட்டு இருந்ததை கேட்டிருக்காங்க. அதாவது இரவு ராணிக்கு ராத்திரில கண்ணு தெரியாதுன்னு. அதனால கட்டாயத்தின் பேர்ல அந்த ரெண்டு திருடன்களும் இரவு ராணியோட வீட்டுல திருடி இருக்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான். எந்த ஒரு வழியும் இல்லாதவங்க தெரியாதவங்களுக்கு தப்பான வேலையை செய்ய
Koo Koo T V.